நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு கோயம்புத்தூர் போகிற வழியில் மகுடஞ்சாவடி தாண்டினோன்னே தாளையூருன்ற இடத்துல தாங்க அற்புதமான லேஅவுட்டில் சூப்பரான ஒரு பிளாட்டு பார்க்க போகிறோங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. கிழக்கு வடக்கு பார்த்த மாதிரி கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி நல்ல ரேட்டுக்கு வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அற்புதமான இடம். இந்த லேஅவுட்டில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வீ வீடுக்கு மேலே வந்துருச்சு. இது வந்து ஒரு நல்ல சிட்டியாக டெவலப் ஆகிறதுக்கான எல்லா அறிகுறியுமே இருக்குங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அப்புறம் முக்கியமாக என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு லேண்டு ப்ரொமோட்டருமே நான் எல்லாத்தையுமே சொல்ல, குறிப்பிட்டு சில பேர்த்திட்ட பார்த்தீங்கன்னா, நீங்கள் இடம் பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் கட்டாதீங்க. தயவுசெய்து ஒரு பத்தாயிரரூவா கட்டி பேப்பர் வாங்கி லீகல் பார்த்துட்டு ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிரையத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னே நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து செட்டில் பண்ணுறது பெட்ரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கிக்கிறாங்க, ஓனரையும் காட்டுறதில்ல, ஒரிஜினல் பேப்பரையும் காட்ட மாட்டாங்க. வாங்கிட்டு நம்மளை இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லி பயங்கரமாக இழுக்கடிப்பாங்க. ஏன்னா இது என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் பர்சனலாக சொல்லிக்கிறது. என்கிட்ட வரவங்க யாருமே ஏமாற வேண்டாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே யார்ட்டையும் கட்டாதீங்க. அதை மீறி நீங்கள் பெரிய அமௌண்ட்டு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டுங்க, அதான் ப்ராப்பராக இருக்கும். நம்பிக்கையின் பேர்லேயோ ரிசிப்ட்டை கொடுத்துக்கிட்டோ லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்துக்கிட்டு மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் சுற்றிட்டு இருக்காதீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு ஆசைப்பட்டு இடம் வாங்கணும்னு போகிறோம், அது மோசமாயிடக்கூடாது. அதுக்காண்டி தான் நான் சொல்லிக்கிறேன். மேக்ஸிமம் நான் ஓனர்கிட்ட தான் உட்கார வைப்பேன், ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் காட்ட சொல்லுவேன். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இல்லைனா கம்பெனி ப்ராப்பர்ட்டிக்கு போயிருங்க. நேராக பெரிய பெரிய கம்பெனி ப்ராப்பர்ட்டிலாம் ரொம்ப டீசெண்டாக இருக்கும். நேராக அவங்களே சேல் பண்ணுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்கி விற்கிறவங்க தான் இந்த மாதிரி பண்ணுறது. ஒரிஜினல் ஓனரையும் காட்ட மாட்டாங்க, பேப்பரையும் காட்ட மாட்டாங்க. எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்கலில் விட்டுருவாங்க. அதனால் சொல்கிறேன், நான் வந்து குறிப்பிட்டு யாரையும் சொல்லைங்க. சில பேர் அந்த மாதிரி பண்ணுறதுனால நிறையா பேர்த்துக்கு பேர் கெட்ட பேர் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் நம்ம அந்த லேஅவுட்குள்ளே தான் வந்துகிட்ருக்கோம். சூப்பரான ஒரு இடம் இந்த லேஅவுட்டு. இதில் வந்து மிஸ் பண்ணாத இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னா கண்ணை மூட்டு வாங்கி போடலாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. சூப்பரான இடம். வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரேன். இந்த இடம் தாங்க நான் பார்க்குற இடம் தாங்க இந்த கார்னர் பிட்டு, கிழக்கு வடக்கு பார்த்த மாதிரி. அது ஆப்போசிட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ஒரு ஸ்கூலுங்க, சிபிஎஸ்சி ஸ்கூலு, நல்ல ஸ்கூலு. மிஸ் பண்ணுறாத இந்த இடத்த. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அற்புதமான இடம். இடம் வேணுன்னா ஸ்க்ரீனில் மற்ற டீட்டெயில் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். Okay, thank you.